திருவாடிப்புறத்து செகத்துதித்தவளான ஆண்டாள் ஏழாவது பாசுரத்தினாலே நாயக பெண் பிள்ளாய் என்கிற பெண்ணை எழுப்புகிறாள். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே தெரிவிக்கிறாள். உள்ள படுத்துன்னு இருக்கக்கூடியவ பார்த்து ஏதாவது விடிந்தமைக்க அடையாளம் சொல்லுங்கோள் அப்படின்னு சொல்ல, பட்சிகள் ஆனைச்சாத்தன் என்று இருக்கக்கூடிய பறவைகள், சம்ஸ்கிருதத்தில் பரத்வாஜ பட்சிகள் அப்படின்னு பெயர். அந்த பரத்வாஜ பட்சிகள் அது அத்தனையும் தாங்கள் இரை தேடணுங்கிறதுக்காக புறப்படுறதுக்கு முன்னாடி, பறக்கிறதுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் சேவலும் பேடையும் பேசிக்கொள்ளுமா. எப்படி பேசுறது அதை தெரிவிக்கிறார். கீச் கீச் அப்படின்னு கத்துறதான். கீச் கீச்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ண கிருஷ்ண அப்படின்னு கத்துறதான். கீசு கீஸ் என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தயிர் கடைகிறார்களே, அவ தயிர் கடைஞ்சுட்டே இருக்கா, அவர்களுடைய குழலானது அவிழ்ந்து விட்டது, அதிலிருந்து கமழக்கூடிய வாசம் நறுமணம் அப்படிங்கிறது எல்லாவிடத்திலேயும் கமழ்கிறது. அப்படிப்பட்ட திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் தயிர் கடைகிறார்கள். அந்த தயிர் கடையக்கூடிய சப்தம் அப்படிங்கிறது தேவலோகம் வரைக்கும் கேட்கறதான். உத்காயத்தீனாம் அரவிந்த லோச்சனம் திவம் அஸ்பிருஷத்வனிகி தத்னச்ச நிர்மந்தன சப்தமிஸ்ரிதோ நிரஸ்யதே ஏன திசாம் அமங்கலம் என்று பாகவதத்துல வரக்கூடிய ஸ்லோகம். இவ தயிர் கடைஞ்சுன்னு இருக்கா, கடையக்கூடிய சப்தம் சொல்லும்போது தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்றா. அந்த சப்தம் ரெண்டும் மேல போய் தேவலோகத்துல போய் கேட்கறது. தேவலோகத்துல இருக்கக்கூடிய அமங்கலங்கள் எல்லாத்தையும் போக்குகிறது. அப்ப தேவலோகம் வரைக்கும் இவ தயிர் கடையிறது கேட்கறது, உனக்கு கேட்கலையா? காலையில 3:30 மணி 4 மணிக்கு தானே இடையர்கள்லாம் தயிர் கடைவர்கள். அதனால இது விடிந்தமைக்கு அடையாளம். இதை சொல்லி ரெண்டாவது அடையாளத்தை சொல்லி எழுப்புகிறாள். பேரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணனை பாட வேணும் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருந்து ரட்சிக்கக்கூடியவன் நாராயணன். அடுத்து மூர்த்தி, மூர்த்தினா திருவுருவத்தோட காட்சி கொடுக்கக்கூடியவன். உள்ள பகவான் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான் அப்படின்னா நம்மால அவனை நினைக்கவே முடியாது, தியானம் பண்ணுவதே என்பது முடியாது. அதனால சங்க சக்கரங்களோட ஒரு திருமேனியோட காட்சி கொடுக்கிறானே, அதனால மூர்த்தி. கேசவனை பாடவும், கேசி ஹந்தா கேசவ, கேசி என்கிற அசுரன் குதிரை வடிவிலே வந்து கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வந்தானாம். அந்த கேசிங்கிற அசுரனை கொன்றவன் கண்ணன். அதனால கண்ணனுக்கு கேசவன் அப்படிங்கிற பெயரானது, திருநாமமானது ஏற்பட்டது. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. அந்த நாராயணனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணனாவது பரவாயில்ல, வைகுண்டத்துல இருக்கிறான், திருவுருவத்தோடு இருக்கக்கூடிய மூர்த்தியை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அதுவாவது பரவாயில்ல, நம்மோட வந்து அவதாரம் பண்ணி இருக்கக்கூடிய கண்ணன் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. அபார தேஜஸோட இருக்கக்கூடியவளே, எங்கள் கோஷ்டிக்கு நாயக ரத்தனத்தை போல இருக்கக்கூடியவளே, எங்கள் கோஷ்டியிலே வந்து சேருவாய் என்று அழைக்கிறாள். இப்பாசுரத்தினாலேயும் விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லும் பொழுது பட்சிகளுடைய சப்தத்தையே இட்டு ஆண்டாள் காட்டுகிறாள். பட்சிகளுடைய சப்தம் என்பது நமக்கு எப்போதும் நன்மையை செய்யக்கூடியது. இன்னைக்கு நாம திருவரங்கனை சேவிக்கிறோமே, அந்த திருவரங்கநாதன் நமக்கு கிடைத்ததே ரெண்டு கிளிகள் பேசின பேச்சால தான் திருவரங்கநாதன் ரங்கநாதனே நமக்கு கிடைத்தான். திருவரங்கத்துல காவேரியில அப்பப்போ வெள்ளம் வரும், மணல் மூடிக்கொள்ளும். ஒரு தடவை திருவரங்கம் ரங்கநாதனுடைய கோவில், மண்டபம், பிராகாரம் அது அத்தனையும் மணல் மூடி போய்விட்டது. அந்த தேசத்து ராஜா, அவனுக்கு விஷ்ணு தர்மா அப்படின்னு பெயர், விஷ்ணு தர்மன் அப்படின்னு பெயர். அந்த ராஜா அவன் பார்த்து வேட்டைக்கு சென்றுவிட்டு திரும்ப வருகிறான். வேட்டையாடின களைப்பினாலே ஒரு மரத்தின் கீழே அப்படியே ஒதுங்கி இருக்கிறான், அமர்ந்து இருக்கிறான். அந்த சமயத்துல அந்த மரத்துக்கு மேல ரெண்டு கிளிகள் பேசிற்று. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம்பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகாத்புதம் சேஷசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா என்று ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லிற்று. உடனே அந்த ராஜா பார்த்து அந்தணர்கள், பெரியோர்கள், மந்திரிகளை கூப்பிட்டு இந்த ரெண்டு ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டானாம். உடனே அதுக்கு பதில் தெரிவித்தார்கள். காவேரி விரஜாசேயம், இங்க ஒரு நதி இருக்கு, மேல ஒரு நதி இருக்கு. மேல இருக்கக்கூடிய நதிக்கு விரஜை அப்படின்னு பெயர், இங்க இருக்கக்கூடிய நதிக்கு காவேரி அப்படின்னு பெயர். கீழேயும் ஒரு வைகுந்தம் இருக்கு, மேலேயும் ஒரு வைகுந்தம். அந்த வைகுந்தத்துக்கு பரமபதம் அப்படின்னு பெயர், இந்த வைகுந்தத்துக்கு திருவரங்கம் அப்படின்னு பெயர். அங்கேயே பகவான் எழுந்தருளி இருக்கிறான், இங்கேயும் பகவான் எழுந்தருளி இருக்கிறான். அங்கே அமர்ந்த திருக்கோலத்தோட வீற்றிருந்த திருக்கோலத்தோட காட்சி கொடுக்கிறான், இங்கே கிடந்த திருக்கோலத்தோட காட்சி கொடுக்கிறான். அது மேல் லோக்க வைகுந்தம், இது கீழ் லோக்க பூலோக வைகுந்தம் அப்படின்னு இதற்கு பொருளாம். இதை கேட்ட உடனே இங்கே இங்கேன்னா எந்த இடத்துல, அப்ப நாம எந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தோமோ அந்த இடத்துல தோண்டி பார்ப்போம். ஏன்னா அந்த இடத்துல மணலை தோண்டி பார்த்தா அபார தேஜஸோட பிரணவாக்கார விமானம், திருவரங்கநாதனுடைய விமானமானது தெரிந்தது. இன்னும் தோண்டினா ரங்கநாதனுடைய திருமேனி. நம்பெருமாள் கிடந்த திருக்கோலத்தோட காட்சி கொடுக்கிறானே, அந்த ரங்கநாதனை அப்படியே சேவித்தான். அதுக்கப்புறம் அவன் மண்டபம், கோபுரம், பிராகாரங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வைத்தான் என்பது சரித்திரம். அதனால இன்னைக்கு நாம ரங்கநாதனை சேவிக்கிறோமே, அந்த ரங்கநாதன் நமக்கு கிடைப்பதற்கு காரணமே இந்த கிளிகள். அதனால கிளிகள், பட்சிகளுடைய சப்தம்ங்கிறது நமக்கு எப்போதும் உத்தேசியமாக இருக்கக்கூடியது. இதே போல கலாப காலத்திலே சில பேருடைய ஆக்கிரமிப்பு ஏற்பட்ட காலத்திலே நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தை பள்ளத்தாக்கிலே வைத்து விட்டார்கள். பள்ளத்தாக்கில வைத்து மேலே இருந்து காப்பாற்றி கொண்டு வந்தார்கள். இப்போ அத்தனை ஆக்கிரமிப்பும் சென்று விட்டது, திருடர்களிடமிருந்து பயம் சென்று விட்டது. மறுபடியும் நம்மாழ்வாருடைய திருமேனி, அவருடைய விக்கிரகத்தை எழுந்தருள பண்ணணுமே, மேல தூக்கணுமே. இவாளோ பள்ளத்தாக்கில, அதாவது நிலமட்டத்திலிருந்து கீழே 1000 அடி 2000 அடிக்கு கீழே நம்மாழ்வாருடைய உருவத்தை வைத்து விட்டார்கள். இப்ப யாராவது ஒருத்தர் இறங்கணுமே, யார் இறங்குவது? ஆனா யார் இறங்கினாலும் கண்டிப்பா அவ திரும்ப உயிரோட வருவார்களா என்பது கண்டிப்பா சந்தேகம். யாருமே கீழே இறங்குறதுக்கு முன்வரவில்லை. அந்த சமயத்துல மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தை சேர்ந்த ஆழ்வார் தோழப்பர் என்கிறவர் நான் இறங்குறேன் அப்படின்னு சொன்னார். சங்கிலியை தன்னுடைய உடலிலே கட்டி கொண்டார். அத்தனை பேரும் கீழே இறக்கினா மணல் வெளியில எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தார். ஒரு நாள் முழுக்க தேடி பார்த்தார். நம்மாழ்வாருடைய விக்கிரகம் மணல் மூடிவிட்டது, கிடைக்கல. அந்த சமயத்துல பகவானுடைய ஆழ்வாருடைய திருமேனியை இழந்து போக வேண்டியதுதானா என்கிற வருத்தத்தோட இருக்கும் பொழுது அங்க ஒரு கருட பட்சி உட்கார்ந்து கொண்டு ஷடகோபா ஷடகோபா என்று கற்றிட்டான். உடனே அந்த இடத்துல தோண்டி பார்த்தா நம்மாழ்வாருடைய திருமேனியானது கிடைத்தது. உடனே அதை எழுந்தருள பண்ணினார்கள். திரும்ப இவர் மேல வரணுமே, வரும்போது சங்கிலி அறுபட்டு அவருக்கு அப்படியே பிராணன் போயிற்று. அவருடைய பிள்ளை பார்த்து, என்னுடைய தகப்பனார் மரணமடைந்து விட்டாரே, இனி எனக்கு யார் தகப்பனார், என்னுடைய தகப்பனாரை நான் இனி எங்கே காண்பேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மாழ்வார் சோதிவாய் திறந்து, நாமே உமக்கு தாயும் தகப்பனமாக இருப்போம் என நம்மாழ்வார் அனுகிரகம் பண்ணினார். ஆழ்வார்கள் அனைவருக்கும் தலைவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருடைய திருமேனி நமக்கு கிடைப்பதற்கு காரணமே ஒரு கழுகு, ஒரு கருட பட்சி. அதனால பட்சிகளுடைய சப்தம்ங்கிறது நமக்கு எப்போதும் உத்தேசியமாக இருக்கும். அதை ஆண்டாள் இப்பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள். அந்த ஆண்டாளுடைய திருவடி தாமரைகளை போற்றுவோம்.